இவ்வளோ பேர் டெய்லி நம்மக்கிட்ட வந்து மசாலா ஐட்டம்ஸ் இதெல்லாம் வாங்குறாங்கன்னா முக்கிய காரணம் டேஸ்ட்டு தாங்க. அப்படியே வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய சாம்பார், குழம்பு இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டுட்டு வரணும்னா இந்த டேஸ்ட்டு தாங்க. நம்ம அம்மாவோடைய ப்ரிப்ரேஷனில் நம்ம வந்து சாம்பார் தூள், குழம்பு தூள், இட்லி பொடி, மிளகாய் தூள், மல்லித்தூள் இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வறுவல் தூளும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு குழம்பு வைக்கணும்னாலும் சரி, சாம்பார் வைக்கணும்னாலும் சரி, இது மாதிரி வீட்டில் அரைச்ச இட்லி பொடி, மிளகாய் தூள், சாம்பார் தூள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. 1/4 கிலோ பாக்கெட்லேருந்து அரை கிலோ, 1 கிலோன்னு அவைலபிளாக இருக்குங்க. உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கும் நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 1 கிலோ, 2 கிலோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதுக்குன்னு உங்களுக்கு பக்குவமாக நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சாம்பார் தூள் சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாகவே இந்த மாதிரி சாம்பார் வந்து நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல அப்படின்னு அவ்வளோ ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ thank you for வாட்சிங். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.